Hi students, welcome back to Only One Marks channel. So eleventh standard uh, Tamil, Tamil uh, E L five uh, book interior one mark questions பார்த்துடலாம். Grammar part பார்க்காதவங்க அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. Book back one marks first பாருங்க, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம். ஸோ கிராமர் பார்ட் வந்து இலக்கணம் ஃபோர்டீன் மார்க்ஸ், அதோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபோர்டீன் மார்க்ஸ் ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ இயல் ஃபைவ்ல ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு இதுலேருந்து எடுத்த ஒன் மார்க்ஸு. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சா சாமுவேல் பெப்சி. ஸோ உலக நாட்குறிப்பு இலக்கியத்தில் இலக்கியத்தோட தந்தை யாரு? சாமுவேல் பெப்சி. இந்தியாவின் பெப்சி என்று அழைக்கப்படுவர் யார்? ஆனந்தரங்கர். இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்தியாவின் பெப் பெப்சி என்று அழைக்கப்படுவர் ஆனந்தரங்கர். நெக்ஸ்ட் சீரா புராணத்திலிருந்து எடுத்த ஒன் மார்க்ஸ். இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் முதன் முதன்மையானதாக விளங்கும் நூல் எது? சீரா புராணம். ஸோ முஸ்லிம்ஸோட முக்கியமான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீரா புராணம். சீரா என்பது பொருள் என்ன? வாழ்க்கை. சீரான மீனிங்க வாழ்க்கை. நபிகள் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றினை கூறும் நூல் எது? சீரா புராணம். சீரா புராணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நபில் நபிகள் நாயகத்தோட அவங்களோட வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சீரா புராணத்தை இயற்றியவர் யார்? உமறு புலவர். இம்பார்ட்டன்ட் இது. சீரா புராணத்தை இயற்றியவர் யார்? உமறு புலவர். நெக்ஸ்ட் சின்ன சின்ன சீரா என்ற நூலை படைத்தவர் யார்? பனி அகமது மரைக்காயர். சின்ன சீரான்னு சொல்லிட்டு ஒரு புக், இன்னொரு புக் எழுதியிருக்காங்க, அது யாரு? பனி அகமது மரைக்காயர். உமறு புலவர் எந்த ஊரின் அரசவை புலவராக இருந்தார்? எட்டயபுரம். உமறு புலவர் உமறு புலவர் வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஒரு அரசவையில வந்து புலவராக இருக்காரு. எந்த அரசவையில? எட்டயபுரத்துல வந்து இருக்கார். நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை என்ற நூலை எழுதியவர் உமறு புலவர். இதுவும் அவர் தான். உமர், உமர்னா முஸ்லிம் பேர்ல உம உமர் குல் இந்த மாதிரிலாம் பேர் வைப்பாங்க பாத்தியா? ஸோ நபிகள் நாயகம்னா உமர், உமறு புலவர். நெக்ஸ்ட் அகநானூரில் எடுத்த ஒன் மார்க்ஸ். அகநானூற்றை பா பாடிய புலவர்களின் எண்ணிக்கை என்ன? நூத்தி நாற்பத்தி அஞ்சு புலவர்கள். ஸோ இவங்க எல்லா பாட்டும் தான் வந்து அகநானூறுல வச்சிருக்காங்க. அகநானூறு எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அகநானூற்றின் மூன்று பிரிவுகளின் பெயர்களை கூறுக. ஆஹ் களிற்றி யானை, களிற்று யானை நிறை, மணி மிடை பவளம், நித்தில கோ நித்தில கோ கோவை நித்தில கோவை. நெக்ஸ்ட் அகநானூற்றிற்கு வேறு என்ன பெயர் உண்டு? நெடுந்தொகை நானூறு. இது இம்பார்ட்டன்ட். அகநானூறுக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன பேரு? நெடுந் நெடுந்தொகை நானூறு. பாடப்பகுதியாக உள்ள பாடலை பாடியவர் யார்? வீரை வெளியன் தித்தி தித்தனார். இந்த பாடப்பகுதியில் உள்ள பாட்டை யார் பாடியிருக்காங்க? உங்க புக்ல வந்த பாட்டை யார் பாடியிருக்காங்க? வீரை வெளியன் தித்தனார்.
நெக்ஸ்ட் இயல் ஃபைவ்ல பிம்பம்லேருந்து எடுத்த ஒன் மார்க்ஸ். பிரபஞ்சனின் இயற்பெயர் என்ன? இது இந்த எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன், அவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. வைத்தியலிங்கம். பிரபஞ்சன் எந்த ஊரை சேர்ந்தவர்? பாண்டிச்சேரி, புதுச்சேரி. பிரபஞ்சன் எந்தெந்த இலக்கிய தளங்களில் இயங்கு இயங்கி வருகிறார்? சிறுகதை, புதினம், நாடகம், கட்டுரை. ஸோ இதெல்லாமே அவர் பண்றாரு. பிரபஞ்சன் என்னெல்லாம் பண்றாரு? சிறுகதை, புதினம், நாடகம், கட்டுரை. பிரபஞ்சனின் எந்த வரலாற்று புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? இம்பார்ட்டன்ட். எந்த இதுக்கு வந்து அவருக்கு அவார்டு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வானம் வசப்படும். ஆன்சர் வானம் வசப்படும், இம்பார்ட்டன்ட். ஸோ அவ்வளோதான் இது இயல் ஃபைவ். நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் சிக்ஸ் பார்த்துடலாம். ஸோ thanks for வாட்சிங்.